ஜோதிட உலகத்தில் இருக்கும் நவகிரகங்களின் மிக முக்கியமான கிரகமாக சனீஸ்வர பகவானை பற்றி நம் ஆன்மீக சார்ந்ததும் அறிவியல் சார்ந்ததும் சில முக்கியமான தகவலை பற்றி இந்த பதிவில் நாம் மிக மிக தெளிவாக பார்க்கலாம். பாரம்பரிய ஜோதிடத்திலும் வேத ஜோதிடத்திலும் சனி பகவானை பற்றி முரண்பட்ட தகவலும் மாறுபட்ட கருத்துக்களும் இருக்கின்றன. சனி ஒரு தீய கோள், முழு அசுபர், யாருக்கும் நன்மை செய்ய மாட்டார், சோம்பேறி. ஜாதகத்தில் சனி இருக்கும் பாவம் கெட்டு போகும், நம்மால் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். சனி திசை வந்தால் ஒரு மனிதன் அனைத்தையும் இழந்து விடுவார், இப்படியெல்லாம் சொல்வார்கள். ஆனால் இது அனைத்தும் முற்றிலும் மிக தவறாக ஆகும். நவகிரகங்களில் சனி பகவானை போன்று நீதி உடையவர், தர்மத்தின் பக்கம் நிற்பவர், நேர்மையானவர் யாரும் கிடையாது. சனி பகவான் தர்மத்திற்கும் கடமைக்கும் கண்ணியத்திற்கும் கட்டுப்பட்டு ஆவார். யாரெல்லாம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றையெல்லாம் கடைபிடிக்காமல் தவறான பாதையில் செல்கிறார்களோ அல்லது நேர்மை தவறி அனைத்து காரியங்களிலும் தன்னுடைய செயல்பாடுகளை தவறாக செய்கிறார்களோ அவர்களைத்தான் சனி பகவான் சோதிப்பார். சனி பகவான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, பொறுமை, நிதானம், நீசபந்தம், நாவடக்கம், சொல்லடக்கம், தன்னடக்கம், தர்மம், இது எல்லா சனி பகவானின் ஒரு குணமாகும். அல்லது சனியின் காரணமாக இது சார்ந்த விஷயங்களில் ஒரு மனிதன் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த கட்டுப்பாடுகளை தகர்த்து எறிகிறாரோ அப்போதுதான் சனி பகவான் அவனை தண்டிப்பார் அல்லது பிடிப்பார். நவகிரகங்களில் சனி பகவான் மட்டும் ஏன் இவ்வளவு சக்தி? நவகிரகங்களில் ஏன் சனி பகவான் மட்டும் அவ்வளவு சக்தி என்றால், சனி பகவான் சூரிய பகவானின் மகன் மட்டுமல்ல, அவர் எம்பெருமான் சிவபெருமானின் அம்சம் ஆவார். சிவபெருமானுடைய அம்சத்துடன் அவருடைய ஆசையுடன் பிறந்தவர் தான் சனி பகவான் ஆவார். இன்னும் சொல்லப்போனால் சிவபெருமானுடைய ஒரு அவதாரமாகவே கூட நாம் சனி பகவானை எடுத்துக்கொள்ளலாம். பூமியில் தர்மத்தையும் நியாயத்தையும் நிலைநாட்ட மனிதர்களை கெட்ட பாதையிலிருந்து நல்வழிக்கு கொண்டு வர அவதரித்தவர் தான் சனி பகவான் ஆவார். அதே சமயம் சனி பகவான் அசிங்கத்திற்கும் அவமானத்திற்கும் அதிபதி ஆவார். சூரியன் கிரகத்துக்கு அதிகாரத்திற்கும் மானத்திற்கும் தலகணத்திற்கும் அதிபதி ஆவார். எப்போதும் சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஆகவே ஆகாது. எதிரும் புதிருமாகவே எப்போதும் இருவரும் இருப்பார்கள். ஏனென்றால் சனி பகவானுக்கு அதிகாரத்தில் ஆடுவது, ஆணவத்தில் ஆடுவது, அகங்காரத்தில் ஆடுவது இது எல்லாம் பிடிக்காது. ஆனால் சூரியனுக்கு தலைக்கணத்தில் ஆடுவது, ஆணவத்தில் ஆடுவது, அதிகாரம் செய்வது தான் பிடிக்கும். அதனால்தான் ஜோதிடத்தில் சூரியனுக்கு சனி பகவான் பகைவர் என்று சொல்கின்றனர். அதற்கு இதுதான் காரணம். அதனால்தான் ஜோதிடத்தில் சூரிய பகவான் எந்த இடத்தில் உச்சமாகின்றாரோ அந்த இடத்தில் சனி பகவான் நீச்சமாகிறார். சனி பகவான் எந்த பாவத்தில் உச்சமாகிறாரோ அந்த வீட்டில் சூரிய பகவான் நீச்சமாகிறார். அதற்கு இதுதான் காரணம். அதனால் காலபுருஷ தத்துவத்தில் மேஷத்துக்குரிய பகவான் சூரிய பகவான் உச்சம் ஆகிறார். அதே பாவத்தில் சனி பகவான் நீச்சமாகிறார். அதே சமயம் துலாத்தில் சனி பகவான் உச்சமாகிறார். அதே பாவத்தில் சூரிய பகவான் நீச்சமாகிறார். எப்போதும் கால புருஷ தத்துவத்தின்படி சனி பகவானுக்கு சூரியன் பகவானுக்கு ஒருவரை ஒருவர் எப்போதும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். இருவருக்குமே ஏழாம் பாவம் இருக்கிறது. எனவே சனி பகவான் பாரிலிருந்து சூரிய பகவான் எப்போதுமே விலக மாட்டார். நான் சொல்வது காலபுருஷ தத்துவத்தின்படி ஒருவருக்கொருவர் எப்போதுமே பார்த்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் சூரியனுக்கும் சனிக்கும் இருக்கும் தொடர்பாகும். காலபைரவருக்கும் சனி பகவான் என்ன தொடர்பு இருக்கிறது? பிரம்மதேவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் மிகப்பெரிய வாக்குவாதம் எழுந்தது. நான் பெரியவனா இல்லை நீ பெரியவனா, இது போன்ற பிரச்சனை வந்தது. பிரம்மதேவருக்கு முதலில் 5 தலை இருந்தது. அந்த 5வது தலையை தான் கர்வம் கொண்ட அகங்காரம் கொண்ட குணங்களை கொண்ட தலையாகும். சிவபெருமானை பற்றி பிரம்மதேவர் அகங்காரத்திலையும் ஆணவத்திலையும் சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிக்கொண்டே இருந்தார். உடனே கோபம் அடைந்த சிவபெருமான் காலபைரவரை வரவழைத்தார். காலபைரவரிடம் சிவபெருமான், என்னுடைய கட்டளை இணங்க, என்னுடைய ஆணைக்கு இணங்க நீ சென்று பிரம்மதேவனை அந்த அகங்காரம் கொண்ட 5வது தலை பிடுங்கி எடுத்துட்டு விடு என ஆணையிட்டார். ஆனால் காலபைரவர் செய்த தவறு என்னவென்றால், பிரம்மதேவனை 5வது தலை பிடுங்கும் போது சிவபெருமானிட்ட கட்டளை ஏற்று நான் உங்களை தண்டிக்கிறேன் என்று சொல்லவில்லை. காலபைரவர் என்று என்ன செய்தார் என்றால், என்னுடைய பலத்தை பார் என்று சொல்லி ஆணவத்தில் அந்த 5வது தலையை வெட்டிவிட்டார். அப்படி காலபைரவர் ஆணவத்துடன் பிரம்மதேவனின் 5வது தலையை வெட்டும் போது சனி பகவான் காலபைரவரை பார்த்து விடுகிறார். அதனால் வெட்டப்பட்ட அந்த தலை காலபைரவரின் கையில் ஒட்டி கொண்டது. சனி பகவான் காலபைரவரை பார்த்து என்ன சொன்னார் என்றால், நான் மனிதர்களே அகங்காரத்தில் ஆடக்கூடாது, ஆணவத்தில் ஆடக்கூடாது என்று சொல்லி இருக்கிறேன். நீ ஒரு கடவுளாக இருந்து கொண்டு எப்படி நீ இந்த அகங்காரத்தில் ஆணவத்தில் ஆடினாய்? அதற்கான தண்டனையை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நீ எப்போது உன் அகங்காரத்தை ஆணவத்தை உடைகிறாயோ, நீ எப்போது நீ எப்போது உன் அகங்காரத்தை ஆணவத்தை உடைக்கிறாயோ அப்போதுதான் அந்த சாபத்தில் உனக்கு விமோசனம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சனி பகவான் அங்கிருந்து சென்று விட்டார். கடைசி வரை காலபைரவர் தன்னுடைய கையில் ஒட்டி கொண்ட திருவடியை உடன் அனைத்து தேவர்களும் அனைத்து கடவுளும் சென்று பிச்சை எடுத்தார். அதன் மூலம் தன்னுடைய ஆணவத்தை தான் செய்த குற்றத்தை உணர்ந்து அன்னத்தை விட்டு திருந்தினார். அப்போதுதான் காலபைரவருக்கு சாப விமோசனம் கிடைத்தது. கடவுளுக்கே இப்படி என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம்? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்வில் சனி பகவானுடைய பங்கு. நவகிரகங்களில் சனி பகவானுக்கு தான் ஒரு மனிதன் தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. தொழில், ஆயுள், கடமை, கர்மகாரனாக கண்ணியம், இது அனைத்தும் சனி பகவானின் காரத்துவம் ஆகும். ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான இதுதான். அதனால்தான் இது அனைத்தும் சனி கட்டுப்பாட்டில் கொடுத்திருக்கிறார். அதிலும் முக்கியமான சனி காரத்துவம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் நம் வாழ்க்கையில் செய்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் ஒரு மனிதனை தன்னுடைய வாழ்க்கையில் செய்தே ஆக வேண்டும், அது யாராக இருந்தாலும் சரி. ஏன் இது அனைத்தும் சனியின் காரத்துவத்திற்கு கொடுத்தார்கள் என்றால், ஒரு மனிதன் தொழில் சார்ந்த விஷயங்களை அகங்காரத்திலும் ஆணவத்திலும் ஆடக்கூடாது என்பதற்காகத்தான். தொழில் வருமானம் அதிகமாக வரும்போது தலைக்கணம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சனியின் காரத்துவத்திற்கு தொழில் ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 10ஆம் பாவம் ஆகிய மகரம் என்னும் வீடும், லாபஸ்தானை குறிக்கக்கூடிய 16ஆம் பாவம் ஆகிய கும்பம் எனும் வீடும் சனி பகவானுக்கு வீடுகளாக வருகிறது. யாரெல்லாம் தொழிலை ஏமாற்றுகிறார்களோ, தொழில் அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்கிறார்களோ, தொழில் தர்மத்தையும் நியாயத்தையும் சரியாக கடைபிடிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சனி தண்டிப்பதற்காகத்தான் சனி பகவான் தொழில் ஸ்தானம் எனும் 10ஆம் பாவமும், லாபஸ்தானம் எனும் 16 பாவமும், கர்மஸ்தானம் என்னும் சனி பகவான் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு சூட்சுமம் இருக்கிறது. சனி பகவான் தன் தொழிலுக்கு அதிபதி, ஆயுளுக்கும் அதிபதி. அதாவது யாரோட குடும்பத்தில் எல்லாம் தொழில் நன்றாக கொடிகட்டி பறக்கின்றார்களோ அவர் குடும்பத்தில் யாருக்கும் ஆயுள் அவ்வளவா இருக்காது. அதே சமயம் யாரோட குடும்பத்தில் எல்லாம் அனைவருக்கும் ஆயுள் நன்றாக இருக்கிறதோ அவர்கள் குடும்பத்தில் தொழில் நன்றாக இருக்காது. இதுதான் சனி பகவான் சொல்லும் ரகசியமாகும். யாரெல்லாம் சனி பகவான் பிடிப்பார்? முதலில் சனி பகவானுடைய காரத்துவங்களை பார்க்கலாம். சனி பகவான் அடிமை மனோபாவம், தாழ்வு மனப்பான்மை, பயத்தை கொடுக்கக்கூடியவர்.
பாதுகாப்பற்ற ஒரு மனோபாவத்தை கொடுக்கக்கூடியவர், தற்கொலை எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர், அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடியவர். இது எல்லாம் சனியின் காரத்துவம் ஆகும். அதாவது யாரெல்லாம் அகங்காரத்தில் ஆணவத்தில் ஆடுகின்றார்களோ, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்றார்களோ, கடமை நேர்மை கண்ணியத்துடன் வாழாமல் இருக்கின்றார்களோ, அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைக்கின்றார்களோ அவர்களைத்தான் சனி பகவான் பிடிப்பார். இது போன்று செய்பவர்கள் சனி பகவான் முதலில் அவர்களுடைய தொழில் கையை வைப்பார். அதாவது தொழில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவார் அல்லது அவர்களை நடுத்தருக்கு கொண்டு வந்து விட்டு விடுவார். இல்லை என்றால் ஆயுள் கை வைத்து விடுவார். இதை நாம் நிகழ்காலத்தில் எப்படி ஒப்பிடலாம் என்றால், மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அல்லது ஊரில் இருக்கும் மிக முக்கியமான மனிதர்கள் தங்களுக்கு ஒரு அசிங்கம் ஒரு அவமானம் வந்து விட்டால், அது தொழிலாக இருக்கலாம், இல்லை சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், சொந்த பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உடனே தற்கொலை செய்து கொள்வார்கள். இதற்கு காரணம் சனி பகவான் தான் ஆவார். ஏனென்றால் இவர்கள் இத்தனை காலம் வைராக்கியத்துடன் கொண்டிருந்த அந்த ஒரு கொள்கையை மற்றும் ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை இதையெல்லாம் இவர்களை விட்டு போய்விட்டால் அவர்களால் அந்த மனவலி தாங்க வாழ முடியாது. அதனால்தான் இவர்களை தற்கொலை செய்து கொள்கிறார்கள். யாரெல்லாம் சனி பிடிப்பார் என்றால் அல்லது பிடித்திருப்பார் என்றால், அகங்காரம் ஆணவத்தின் உச்சத்தில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை தான் சனி பிடிப்பார். அவர்களை தான் சனி பகவான் பழி வாங்குவார். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் அகங்காரத்தில் ஆணவத்தில் தலைக்கணத்தில் இருக்கக்கூடாது, வாழக்கூடாது. அப்படி இருந்தால் சனி பகவான் முதலில் அவர்களைத்தான் பிடிப்பார். பிறகு தன் வேலையை காட்டிவிடுவார். சனி பகவான் ஒருவரை பிடித்து வென்றார் என்றால் அவர்களை இரண்டு விஷயங்கள் துன்புறுத்துவதும் தொழில் மற்றொன்று ஆயுளில். அதிலும் மிக முக்கியமான சனி காரத்துவமான கடைநிலை ஊழியர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், குறைந்த ஊதியத்தில் வேலை பார்ப்பவர்கள், அடிமை வேலை செய்பவர்கள், சாக்காடு சுத்தம் செய்பவர்கள், கொத்தடிமைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மையின மக்கள், உடல் ஊனமுற்ற மக்கள், அங்க ஈனம் கொண்டவர்கள், பிச்சைக்காரர்கள், இவர்கள் மனம் புண்படும் வகையில் ஒரு தவறையோ ஒரு கேலி கிண்டலையோ ஒரு துரோகத்தை என்றைக்குமே செய்யக்கூடாது. மீறி செய்தார்கள் என்றால் சனி பகவான் அவ்வளவுதான், அவர்களை விட்டு வைக்க மாட்டார், உடனடியாக பிடித்து விடுவார். பிறகு அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தொழிலையும் ஆயுளையும் கண்டிப்பாக கை வைத்து விடுவார். எனவே யாரும் இவர்களை சார்ந்து ஒரு தவறையும் ஒரு துரோகத்தையும் ஒரு கேலி கிண்டலையும் செய்யாதீர்கள். முக்கியமாக சனி பகவான் அகங்காரம் ஆணவம் என்பது பிடிக்காது. நம்மை சனி பகவான் பிடிக்கக்கூடாது அல்லது சனி தாக்கத்திலிருந்து நாம் பாதிக்கக்கூடாது என்று நினைக்க வேண்டுமென்றால் முதலில் நாம் அகங்காரத்தை ஆடுவது ஆணவத்தில் ஆடுவதை விட்டுவிட வேண்டும். அப்போதுதான் சனி பகவான் நம்மை விடுவார்.
யாரெல்லாம் தன்னடக்கத்துடன், நாவடக்கத்துடன், சொல்ல அடக்கத்துடன், பொறுமையுடன், நிதானத்துடன், அமைதியுடன், மரியாதையுடன் இருக்கிறார்களோ அல்லது வாழ்கிறார்களோ அவர்களை சனி பகவான் காலத்திற்கு அவளை ஒன்று செய்ய மாட்டார்கள். அவர்கள் கேட்கும் அனைத்தையும் வாரி வாரி வழங்குவார். இவர்கள் தான் சனி பகவான் அருள் பெற்றவர்கள். ஜோதிட உலகில் இருக்கும் நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகமான சனீஸ்வரன் பகவானை பற்றி ஆன்மீக சார்ந்த, அறிவியல் சார்ந்த சில முக்கியமான தகவல்களை பற்றி நாம் பதிவில் பார்த்தோம். பாரம்பரிய ஜோதிடத்தின்படி சனி பகவானை பற்றி முரண்பட்ட தகவலும் மாறுபட்ட சனி ஒரு தீய கோளும் அசுபரும் நன்மை செய்ய மாட்டார். சோம்பேறி. ஜாதகத்தில் சனி இருக்கும் பாவம் கெட்டுப்போகும், நம்மால் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். சனி திசையில் வந்தால் ஒரு மனிதன் அனைத்தையும் இழந்து விடுவார், இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இது அனைத்தும் முற்றிலும் மிக மிக தவறாகும். நவகிரகங்களின் சனி பகவானை போன்று நீதி உடையவர், தர்மத்தின் பக்கம் நிற்பவர், நேர்மை யாருக்கும் கிடைக்காது. சனி பகவான் தர்மத்தின் கடமைக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். யாரெல்லாம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றையெல்லாம் கடைபிடிக்காமல் தவறான பாதை செல்கின்றார்களோ அல்லது நேர்மை தனித்த அனைத்து காரியங்களையும் தன்னுடைய செயல்கள் தவறாக செய்கின்றார்களோ அவர்களை தான் சனி பகவான் சோதிப்பார். சனி பகவான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, பொறுமை, நிதானம், நிசபந்தம், சொல்லடக்கம், தன்னடக்கம், தர்மம் எல்லாம் சனி பகவானின் ஒரு குணமாகும், சனியின் காரணமாகும். இது சார்ந்த விஷயங்களை ஒரு மனிதன் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த கட்டுப்பாடை தகர்த்து எரிகின்றானோ அப்போது தான் சனி பகவான் அவனை கண்டிப்பார் அல்லது பிடிப்பார். நவகிரகங்களில் சனி பகவான் மட்டும் ஏன் இவ்வளவு சக்தி என்றால் சனி பகவான் மகன் மட்டுமல்ல, அவர் சிவன் அம்சம் பெற்றார்.